ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு, கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச ததா தேவர்ஷி கந்தர்வா பிரம்மேசான புரோகமா முமுட்சுஹு குசுமாசாரம் சம்சந்தக கர்ம தத்தரே. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ததா அந்த சமயம், தேவ ரிஷி கந்தர்வா தேவர்கள் முனிவர்கள் மற்றும் கந்தர்வர்கள், பிரம்ம ஈசான புரோகமா பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமான் முதலான, முமுட்சு தூவினர், குசுமாசாரம் ஒரு மலர் மலர் மழையை, சம்சந்த போற்றும் பொழுது, கர்ம தெய்வீகமான செயலை, தத் அந்த, கஜேந்திர மோக்ஷனம் ஹரே பகவான். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், யானைகளின் அரசனான கஜேந்திரனை பகவான் விடுவித்த போது பிரம்மா மற்றும் சிவன் முதலான தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் ஆகிய அனைவரும் பகவானின் இந்த செயலை துதித்து பகவான் மீதும் கஜேந்திரன் மீதும் மலர்களை பொழிந்தனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தேவல ரிஷி, நாரத முனிவர் மற்றும் அகஸ்திய முனிவர் போன்ற சிறந்த முனிவர்கள் சில சமயங்களில் யாரையேனும் சபிக்கலாம் என்பது இந்த அத்தியாயத்திலிருந்து தெளிவாகிறது. ஆனாலும் அத்தகைய ஒருவரின் சாபம் உண்மையில் நன்மை தருகிறது. முன்பிறப்பில் ஒரு கந்தர்வனாக இருந்த முதலை மற்றும் இந்திரஜும்ன என்னும் பெயரை கொண்ட ஒரு அரசனாக இருந்த கஜேந்திரன் ஆகிய இருவருமே முனிவர்களால் சபிக்கப்பட்டனர். ஆனால் அந்த இருவருமே நன்மை அடைந்தார்கள். யானையாக பிறந்த இந்திரத்யும்னன் முக்தியடைந்து வைகுண்டத்தில் பகவானைப் போல ஆன்மீக உடலை பெற்று அந்தரங்க சகாவாக மாறினார். முதலை கந்தர்வனும் தனது முந்தைய பதவியை திரும்ப அடைந்தது. ஒரு சிறந்த மகானின் அல்லது பக்தரின் சாபம் உண்மையில் ஒரு சாபமல்ல, அது வரமே ஆகும். பதம் இரண்டு.
நேதுர்துந்துபயோ திவ்யா கந்தர்வா நன்ருதுர்ஜகு ரிஷயச்சாரணாக சித்தாஸ் துஷ்டுவுகு புருஷோத்தமம். ஒன் பை வேர்ட் மீனிங். நேது அடிக்கப்பட்டன, துந்துபய மத்தளங்கள், திவ்யா உயர்கிரக அமைப்பின் ஆகாயத்தில், கந்தர்வா கந்தர்வலோகவாசிகள், நன்றுது ஆடினார்கள், ஜகு மேலும் பாடினார்கள், ரிஷய முனிவர்கள் அனைவரும், சாரணா சாரணலோகவாசிகள், சித்தா சித்தலோகவாசிகள், துஷ்டுவு பிரார்த்தனைகள் செய்தனர், புருஷோத்தமம் ஆண்களில் மிகச் சிறந்தவரும் புருஷோத்தமருமாகிய பகவானிடம். டிரான்ஸ்லேஷன். ஸ்வர்கலோகங்களில் மத்தளங்கள் அடிக்கப்பட்டன. கந்தர்வ லோகவாசிகள் மகிழ்ச்சியில் ஆடிப்பாடத் துவங்கினார்கள். அதே சமயத்தில் பெரும் முனிவர்களும் சாரணலோகவாசிகள் மற்றும் சித்தலோகவாசிகளும் பகவானை பகவ புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனைகள் செய்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு கஜேந்திரன் கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.